செல்வி அக்கா, இது உங்களுக்காக தான் வீடியோ. ஃபஸ்ட்டு வீடியோ எடுத்து மைக் ஆன் பண்ணாமல் விட்டுட்டேன். அஞ்சு நிமிஷம் வீடியோ வேஸ்ட்டாக போச்சு. இப்போ திரும்ப நான் வாய்ஸ் கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ நீங்கள் தான் போஸ்ட்டு எப்படி போடுறதுன்னு கேட்டிருந்தீங்க. இப்போ போஸ்ட்டு போடுறது ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். இப்போ நான் சொல்லித்தரேன் பாருங்கள். இப்போ நீங்கள் உங்களோட சேனலில் நீங்கள் போட்டிருக்க வீடியோவை நீங்கள் போஸ்ட்டு போடணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணீங்க, யூடியூப்புக்குள்ளே போயிங்க. யூடியூப்பில் போயிட்டு உங்களோட லோகோவை தொட்டிங்கன்னா யுவர் வீடியோன்னு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதை தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வீடியோஸ் போயிங்க. இப்போ வீடியோ தான் நீங்கள் வந்து மேலே போஸ்ட்டில் வைக்க போகிறீங்க அப்படின்னா வீடியோஸ் போயிங்க. இது என்னோடய சேனல் தான். இப்போ ஃபோட்டோவில் காப்பி ப கூகுளில் ஃபோட்டோ வீடியோ எப்படி காப்பி பண்ணுவது அப்படின்னு எழுதியிருக்கிறேன். இந்த வீடியோவுக்குள்ளே நான் எதை வேணும் எதை எடுக்கிறேன்னா, இப்போ பாருங்கள், வீடியோ ரன்னிங் போடுவது எப்படி, ப்ளேலிஸ்ட் போடுவது எப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே வந்து இப்போ இந்த வீடியோ தான் நான் இப்போ வந்து போஸ்ட் போட போகிறேன். அதாவது ப்ளேலிஸ்ட் உருவாக்குவது எப்படின்னு சொல்லி அந்த வீடியோவை தான் இப்போ நான் வந்து இதில் காப்பி பண்ண போகிறேன், போஸ்ட்டில் காப்பி பண்ண போகிறேன். நீங்கள் அதை எப்படின்னு பார்த்துக்கோங்க. என்னடா வியூஸ் இவ்வளோ கம்மியாக தான் போயிருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. அவ்வளோதான் போகுது, வேறு ஒன்றும் இல்லை. இந்த மூணு புள்ளி இருக்குது பாருங்கள். இந்த மூணு புள்ளியை வந்து தொட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் கோழி சத்தம் அதிகமாக இருக்குது, அதனால் அப்படி சத்தமாக கோழி சத்தம்லாம் கேட்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த இதில் போயிட்டு என்ன பண்ணீங்கன்னா, அந்த மூணு புள்ளியை தொட்டுட்டு ஷேர் வீடியோ அப்படின்னு இருக்கு பாருங்கள், அதை ஷேர் வீடியோவை தொடுங்க. அப்போ இதில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா காப்பி லிங்க் அப்படின்னு கேட்கும். காப்பி லிங்க் கொடுத்துக்கோங்க. காப்பி லிங்க் ஆகிடும், லிங்க் வந்து காப்பி ஆகிடும். ஓகேவா? இப்போ என்ன பண்ணுறீங்க, இந்த ப்ளஸ் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, கீழே ப்ளஸ் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அதை தொடுங்க. அதை தொட்டிங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு வரிசையில் ஆப்ஷன் காமிக்கும். வீடியோ, ஷார்ட்ஸு, லைவு, போஸ்ட்டு இப்படி காமிக்கும். அப்போ போஸ்ட்டு காமிக்க போஸ்ட்டுக்குள்ளே போயிட்டு இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்த டச் பண்ணுங்கள். அப்போ வந்து டச் பண்ணிங்க, மேலே எழுதுறதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பி பேஸ்ட் ஆகிருக்கு. இதை கொடுத்துக்கோங்க. இதை கொடுத்துட்டு நீங்கள் எழுதிக்கிறா இருந்தாலும் இதை நீங்கள் எழுதி இதில் வந்து மேலே நீங்கள் உங்களோட தலைப்பை எழுதணும். அப்படிங்கும் போது என்ன பண்ணுறீங்கன்னா இந்த இடத்துல கடத்தில் வச்சுட்டு நீங்கள் எழுதுங்க, ப்ளே லிஸ்ட் உருவாக்குவது அப்படின்னு சொல்லி நான் எழுதியிருக்கிறேன். எழுதிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் தான். இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா போஸ்ட்டு பண்ணிவிடுங்க. போஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா கீழே உங்களுக்கே காமிக்கும், போஸ்ட்டு அப்படின்னு வியூ காமிக்கும். அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி கூட நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த பாருங்கள், ப்ளேலிஸ்ட்டு உருவாக்குவது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ காப்பி லிங்க்கோடு வந்துட்டு, லிங்க்கோடு வந்தோடனே என்ன பண்ணால் இதுலேயும் ரன்னிங்கில் ஓடும். அப்படி இல்லாமல் இந்த லிங்கை தொட்டு உங்களோட சேனலில் வந்து பார்க்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, போடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச உங்களோட ஃப்ரெண்ட்ஸு சேனலோ ஏதோ ஒரு சேனலோ நீங்கள் வந்து அதே மாதிரி உங்களோட சேனலில் நீங்கள் கா ப்ரொமோட் பண்ணணும், பேசணும், அவங்களோட சேனலுக்கும் கொஞ்சம் ஹெல்ப் வளர்கிறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இப்போ நான் சொல்லித்தரேன் பாருங்கள். அதே மாதிரி இப்போ உங்களோட சேனல் சப்ஸ்கிரைபர் லிஸ்ட்டில் போய்க்கோங்க. இப்போ இந்த நம்ம அம்மனிமா வீடியோ இருக்குது, நம்ம அம்மனிமா வீடியோவை நம்ம நான் தொட்டுக்கலாம். தொட்டுக்கிட்டு இப்போ அம்மனிமா வீடியோ இருக்குது. இந்த வீடியோ இப்போ கடன் கடன் வாங்குகிற அந்த வீடியோவை நம்ம என்ன பண்ணுறோன்னா ப்ளே பண்ணுறோம். ப்ளே பண்ணிவிட்டு
வச்சது.
ப்ளே பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஷேர் ஆப்ஷன் இருக்குது. ஏன் அம்மணிமா வீடியோ எடுத்திருக்கேன் அப்படின்னா, அம்மணிமா எனக்கு காப்பிரைட் எதுவும் கொடுக்காதுங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் அந்த அம்மணிமாவோட வீடியோவை எடுத்திருக்கிறேன். இதை வேறு ஒரு சேனல் எடுத்தால் காப்பிரைட் கொடுக்கலாம், அதுக்காக அம்மணிமா கொடுக்காதுங்கிற ஒரு நம்பிக்கையில் எடுத்திருக்கேன். அம்மணிமா காப்பிரைட் கொடுத்து விடாதீங்க. ஆமாம், இதில் போயிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா ஷேர் ஆப்ஷனு கொடுத்துக்கோங்க. அதுலேயும் என்ன பண்ணலாம், டேரெக்டாகவும் அம்மணிமா வீடியோவை போஸ்ட்டில் கொண்டு வைக்கலாம். போஸ்ட்டில் வச்சிங்கன்னா லிங்க் உங்களுக்கு கிடைக்காது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மறுபடியும் என்ன பண்ணுங்கள், லிங்க்கை காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு திரும்ப என்ன பண்ணுங்கள், பேக் வந்துட்டு இந்த ப்ளஸ் பட்டனை தொட்டு நீங்கள் போயிட்டு போஸ்ட்டில் போயிட்டு அம்மணிமாவோட லிங்க்கை இந்த இடத்துல உங்கள் லிங்கை எப்படி காப்பி பண்ணீங்களோ அதே மாதிரி அம்மணிமா லிங்கையும் காப்பி பண்ணுங்கள். இதில் இப்போ வந்து நான் எழுதுகிறேன், என்ன எழுதுகிறேன் அப்படின்னா, அனைவரும் அனைவரும் ஆதரவு கொடுங்கள் அப்படின்னு சொல்லி நான் எழுது எழுதியிருக்கிறேன். இப்போ இந்த அம்மணிமா ஆதரவு கொடுங்கன்னு எழுதியிருக்கேன்னா, அப்போ மேலே பாருங்கள் போஸ்ட்டுன்னு இருக்கு பாருங்கள், அந்த போஸ்ட்டை கொடுத்துருங்க. அப்போ போஸ்ட்டை கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல வியூ காமிக்கும். வியூ ஓப்பன் பண்ணி பாருங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அம்மணிமாவுக்கு இப்போ அம்மணிமாவோட வீடியோ இந்த இடத்துல வந்துட்டு பாருங்கள். இந்த இடத்துல அம்மணிமாவோட சேனலில் இப்போ நான் வந்து என்னோடய சேனலில் போட்டு எல்லாரையும் பார்க்க சொல்லியிருக்கேன். என்னோடய சப்ஸ்கிரைபர் வேறையாக இருக்கலாம், உங்களோட சப்ஸ்கிரைபர் வேறு வேறையாக இருக்கலாம். அதனால் யாரோட சேனலையும் இப்படி கொண்டாந்து அவங்க லிங்கை கொண்டாந்து உங்கள் சேனலில் போட்டு நீங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணலாம். ஓகேங்களா? இப்படியும் வந்து நம்ம சே நம்ம நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம இது மூலியமாகவும் ஹெல்ப் பண்ணலாம். இப்போ என்னோடய பார்வையாளர்கள் வந்து இப்போ என்னோடய ப என்னோடய பார்வையாளர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, இப்போ வந்து அம்மணிமாவோட சேனலை பார்ப்பாங்க.
ஆமா.
அதுக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு என்ன வீடியோ போடணுங்கிறதையும் கமெண்ட் போடுங்க, நான் உங்களுக்கு போடுறேன். ஓகேங்களா? பாய். வீடியோ கொஞ்சம் பெருசாக போயிட்டு இருந்தாலும் நல்லா கற்றுக்கோங்க. கற்றுக்கிட்டு நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். நாலு பேர் சேனலை உங்கள் சேனலில் போஸ்ட்டில் போட்டு ப்ரமோட் பண்ணுங்கள். இதனால் எந்த தவறும் கிடையாது. அதுக்கு தான் ஷேர் ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்குறாங்க, போஸ்ட்னு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பாய்.